திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் அதை வந்து திருச்சபை முஸ்லீம் கழகம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால அவங்க யார் வழக்கு கொடுக்குறாங்களோ அவங்க மேலேயே கேஸ் போடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப வித்தியாசமான ஆளுங்கிறதுக்கு ஒரு 2-3 உதாரணம் சொல்கிறேன். நாங்கள் சமூக நீதியை கடைபிடிக்கிறோம்பாங்க, நாங்கள் வந்து அனைவருக்கும் சமமான ஆட்சி நடத்துகிறோம்பாங்க, சொல்லிக்கிட்டே ஏ பாப்பார பயலேம்பாங்க. அப்புறம் இந்து மத புனித நூல்களை வந்து கேவலமாக பேசுவாங்க, அதை தீயிட்டு கொளுத்துறத வேடிக்கை பார்ப்பாங்க. சிவன் முருகனை ஏசுறத தமிழ் கடவுள் முருகன்பாங்க. முதல்வரே தேர்தல் வரும்போது வேலை பிடிச்சிட்டு நிற்பார். அப்புறம் முருகர் மாநாடு அலையலையா பாபு நடத்துவார். ஆனால் அந்த முருகரையும் சிவபெருமானையும் ரொம்ப கேவலமாக கொச்சையாக கந்தசஷ்டி கவசத்தை வந்து அருவிருப்ப அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளில், அதுவும் குறிப்பாக பெண்கள் இருக்கிற இடத்துல பேச முடியாத அளவுக்கு ஒரு பய விமர்சிப்பான். அவனையே கூப்பிட்டு முதல்வர் சால்வை போட்டு பாராட்டுவார். இவங்க தான் சமூக நீதி காவலர்கள். முதல்வரே போய் மாற்று மத நிகழ்ச்சியில் நின்றுக்கிட்டு எங்கள் திருமணத்துலேயும் மந்திரம்லாம் சொல்லுவாங்க. இவர் ஏற்கனவே தமிழ் ததிகணத்துவம், சனாதனம்ங்கிறதுக்கு சந்தானம் பாரு, சமாதானம் பாரு. சனாதனம்ங்கிற வார்த்தையை நாக்கில் தர்பையை போட்டு பொசிக்கினா கூட நுழையாத ஒரு நாக்கு பிறல்ற அளவுக்கு அவருக்கு. அவரை நீங்கள் ஒன்றும் இல்லை, அழகான ஏழை குழந்தை அழுகிய வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது அப்படின்னு அவரை தொடர்ந்து இதை ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க. நான் என் ஒரு பக்கம் மீசை எடுத்துக்கிறேன், ஒரு பக்கம் மொட்டை அடிச்சுக்கிறேன்.